மாஞ்சோலை தோட்டத் தொழிலாளர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைப்பதற்கு பேரவையில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவேன் என்று அம்பாசமுத்திரம் MLA Isakki Subbaiah தெரிவித்துள்ளார். பௌர்ணமி மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு 1235 சிறப்பு பேருந்துகளை இயக்க அரசு போக்குவரத்து கழகங்கள் திட்டமிட்டுள்ளன. கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் 2024ஆம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை தரவரிசை பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டதை அடுத்து ஜூன் 22ஆம் தேதி இணையவழி கலந்தாய்வு தொடங்கவுள்ளது. தமிழ் மொழியில் பயிலும் மாணவர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி உழைப்போர் இயக்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவதையே பாமகவினரும் கூட்டணி கட்சியினரும் இலக்காக கொண்டு தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சேலம் வழியாக செல்லும் 10 ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. மூன்றாவது ரயில் பாதையை இயக்குவதற்கான பணி காரணமாகவே சேலம் வழியாக செல்லும் 10 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் மோசடி செய்யும் நபர்களுக்காக சென்னையில் இருந்து வெளிநாடுகளுக்கு சிம் கார்டுகளை கடத்திச் சென்று விற்பனை செய்திருப்பது விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து இந்த கடத்தலில் ஈடுபட்ட கும்பலை போலீசார் கைது செய்துள்ளனர். முறைகேடு நடைபெற்றிருப்பதாக தகவல் வெளியானதை அடுத்து நாடு முழுவதும் நடைபெற்ற நெட் தேர்வு ரத்து செய்யப்படுவதாக மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்த செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் மனவேதனையையும் அளிக்கிறது என்று தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல் நலம் பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்றும் விஜய் கூறியுள்ளார். குமரியில் பெய்து வரும் கனமழை காரணமாக சுற்றுலா படகு சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் படகு குழாம் வளாகத்திற்குள் செல்லவும் பூம்புகார் கப்பல் நிர்வாகம் தடை விதித்துள்ளது.
கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து வீட்டிலேயே இருப்பவர்களையும் கண்டறிந்து சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். 108 ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து வந்து சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் இடைப்பாடி அருகே குடிபோதையில் நடு ரோட்டில் சாவகாசமாக கால் மீது கால் போட்டபடி படுத்திருந்த மேட்டூர் அனல்மின் நிலைய ஒப்பந்த ஊழியர் மீது டேங்கர் லாரி ஏறியதில் அவர் தலை நசுங்கி உயிரிழந்துள்ளார். நடுரோட்டில் படுத்திருக்கும் சங்கர் தலை மீது டேங்கர் லாரி ஏறி செல்லும் CCTV காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கோவில்பட்டி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் கைலி, காக்கி சட்டை அணிந்து ஆட்டோ டிரைவர்கள் போல லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் நுழைந்து அதிரடி சோதனை நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இரவு வரை நடந்த சோதனையின் போது RTO office பணியாளர்கள் மற்றும் புரோக்கர்களிடம் இருந்து 1,16,910 ரூபாயை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைப்பற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. அங்கிருந்த கழிவறையில் வீசப்பட்டிருந்த பணத்தையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். நெட் தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் நீட் தேர்வு எப்போது ரத்து செய்யப்படும் என்று காங்கிரஸ் கேள்வி எழுப்பியுள்ளது. ஒடிசா மாநில முன்னாள் முதலமைச்சரும் பிஜு ஜனதா தளம் தலைவருமான நவீன் பட்நாயக் அம்மாநிலத்தின் எதிர்க்கட்சித் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அருணாச்சல பிரதேசத்தில் முதலமைச்சர் பேமா காண்டு தலைமையிலான பாஜக அரசுக்கு அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏக்கள் மூவரும் ஆதரவு அளித்துள்ளனர். மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் மூத்த தலைவர் சஜன் புஜ்பால் சிவசேனையில் உத்தவ் பிரிவில் இணைவது குறித்து எந்த பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என சிவசேனை மூத்த தலைவர் சஞ்சய் ரவுத் தெரிவித்துள்ளார். முன்னதாக மகாராஷ்டிரா முன்னாள் துணை முதலமைச்சரான சஜன் புஜ்பால் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனையில் இணைய உள்ளதாக செய்தி வெளியானது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ஸ்ரீநகர் தால் ஏரிக்கரையில் ஜூன் 21ஆம் தேதி நடைபெறும் யோகா நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் சமூகத்தின் பல்வேறு தரப்பைச் சேர்ந்த 7000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்க உள்ளனர். இமாச்சல பிரதேசத்தில் தலாய் லாமாவுடன் அமெரிக்க எம்பிக்கள் சந்திப்பு நடத்தினர். சீனாவின் எதிர்ப்பை மீறி இந்தியா வந்துள்ள அமெரிக்க எம்பிக்கள் இமாச்சல பிரதேசத்தில் உள்ள தலாய் லாமாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். தெலுங்கானாவில் பேருந்து நிலையத்தில் பிறந்த குழந்தைக்கு வாழ்நாள் முழுவதும் இலவச பேருந்து பயணத்தை அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. கர்ப்பிணி பெண்ணுக்கு சரியான நேரத்தில் உதவிய போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கும் அம்மாநில அரசு பாராட்டு தெரிவித்துள்ளது.
வெப்ப அலையால் அதிகரிக்கும் நோய் பாதிப்பு குறித்து மருத்துவமனைகள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda உத்தரவிட்டுள்ளார். வட இந்தியாவின் பல பகுதிகளில் வெப்ப அலை தொடரும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.